இறையேசுவின் அருமை சகோதர சகோதரிகளே, இந்த 26வது அதிகாரமானது தாவீதியிடம் கடவுள் சவுலை மறுபடியும் ஒப்படைக்கிறார். தாவீதை கொல்வதற்காக சவுல் மறுபடியும் 3000 ஆட்களை திரட்டு கொண்டு அக்கிலா அந்த குன்றின் மேல் அந்த பாசறை அமைத்தார். அந்த இடத்துல எல்லாரும் வந்து அமர்ந்திருக்கிறாங்க. பின்பு அங்கு தூங்குவதையும் பாளையத்திலே தாவீது இருப்பதையும் பார்க்கிறோம். பின்பு பாளையத்திலிருந்து தாவீது புறப்பட்டு வா என்று அவர் ஒருத்தரை மட்டும் அழைத்து கொண்டு இங்கே வர்றாங்க. எல்லாம் தூங்கிட்டு இருக்கிறாங்க சவுலை சுற்றி. அந்த தருணத்தில் அவரோடு வந்தவர் தாவீதோடு, நாம் இப்பொழுது ஒரே குத்தால் ஈட்டியால் சவுலை குத்திவிடலாம் என்று சொல்ல, மறுபடியும் தாவீது சொல்லுகிறார், நாம் திருப்பொழிவு செய்தவரை கொல்லக்கூடாது, என் கை அவர் மேல் பட விட மாட்டேன். ஏனெனில் திருப்பொழிவு செய்தவனை கொன்றுவிட்டு நான் திருப்தியாக அல்லது மறுவின்றி போய்விடுவேனோ, அதுதான் மிகப்பெரிய பாவமாக கருதப்படும் என்று சொல்லி அவரை கொல்லாமல் அவருடைய ஈட்டியையும் அவருடைய தண்ணீர் அந்த குவளையையும் எடுத்துக்கொண்டு போயிடுறாங்க. போயிட்டு தூரத்திலிருந்து அழைத்து இதோ பாருங்க அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கிறார். இப்போ சவுல் மறுபடியும் மனம் வருந்தி அழுவதையும், இனிமே நான் உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன், வா திரும்பி வா என்று கேட்பதையும் இந்த அதிகாரத்தை நாம் பார்க்கிறோம். ஆம் அன்புக்குரியவர்களே, கண்டிப்பாக சவுலுக்கு எத்தனை தடவை அதாவது எச்சரிக்கை கொடுத்தாலும் மறுபடியும் மறுபடியும் அவருடைய பலவீனமானது இதோ தாவீதை கொல்ல துடிக்கிறது. ஆனால் தாவீது மறுபடியும் மறுபடியும் அவரை எந்த ஒரு தீங்கும் செய்யாமல் விட்டு விடுவதையும் நாம் பார்க்கிறோம். கடவுள் மீது நம்பிக்கை வைத்தவராக தாவீது செயல்பட துணிந்து கொண்டிருந்ததைப் போல நாமும் கடவுள் மீது நம்பிக்கை வைத்தவர்களாக மற்றவர்களுக்கு தீங்கு விளைப்பதை மனதிலிருந்து எடுத்து எறிந்தவர்களாக இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம்.
பின்னர் சீவு மக்கள் கிபையாவிலிருந்து சவுலிடம் சென்று, தாவீது எசிமோனுக்கு எதிராக உள்ள அக்கிலா குன்றில் ஒளிந்திருக்கிறான் என்று கூறினார்கள். ஆதலால் சவுல் சீபு பாலை நிலத்தில் தாவீதை தேடுவதற்காக இஸ்ரேலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட 3000 பேருடன் அதை நோக்கி புறப்பட்டுச் சென்றார். சவுல் எசிமோனுக்கு எதிராக சாலையோரம் இருக்கும் அந்த அக்கிலா குன்றின் மேல் பாசறை அமைத்தார். ஆனால் தாவீது பாலை நிலத்திலேயே இருந்தார். பாலை நிலத்தில் சவுல் தம்மை பின்தொடர்ந்து வருவதை அறிந்து தாவீது ஒற்றர்களை அனுப்பி சவுல் வந்தது உண்மைதான் என்று உறுதிப்படுத்தி கொண்டார். உடனே தாவீது எழுந்து சவுல் பாளையம் இறங்கியிருந்த அந்த இடத்திற்கே சென்றார். சவுலும் அவருடைய படைத்தலைவனும் நேரின் மகனுமான அப்னேரும் படுத்திருந்த அந்த இடத்தை பார்த்தார். சவுல் பாசறையினுள் படுத்திருக்க அவர் தம் வீரர்கள் அவரை சுற்றிலும் படுத்திருந்தார்கள். அப்பொழுது தாவீது இத்தியனான அகிமெலேக்கையும் செரூபாவின் மகனும் யோவாபின் சகோதரனுமாகிய அபிசாவையும் நோக்கி, சவுல் இருக்கும் பாளையத்திற்கு என்னோடு வருபவன் யார் என்று கேட்க, நான் உம்முடன் வருகிறேன் என்று அபிசாய் பதிலளித்தான். ஆதலால் தாவீது அபிசாயும் இரவில் அப்பாளையத்திற்கு சென்றனர். சவுல் கூடாரத்தினுள் தூங்குவதையும் அவருடைய தலைமாட்டில் அவரது ஈட்டி தரையில் குத்தி இருப்பதையும் கண்டனர். அப்னேரும் படை வீரர்களும் அவரை சுற்றிலும் படுத்து உறங்கிக் கொண்டிருந்தார்கள். அபிசாய் தாவீதிடம், இந்நாளில் கடவுள் உம் எதிரியை உம்மிடம் ஒப்படைத்துள்ளார். ஆதலால் இப்பொழுது நான் அவரை ஈட்டியால் 2 முறை குத்தாமல் ஒரே குத்தாய் நிலத்தில் பதிய குத்தப்போகிறேன் என்றான். ஆனால் தாவீது அபிசாயை நோக்கி, அவரை கொல்லாதே, ஆண்டவரால் திருப்பொழிவு செய்யப்பட்டவர் மேல் கை வைத்துவிட்டு குற்றமற்று இருப்பவன் யார் என்று சொல்லி தடுத்தார். மேலும் தாவீது, வாழும் ஆண்டவர் மேல் ஆணை, ஆண்டவரே அவரை கொல்லட்டும், அவர் காலம் நிறைவுற்று தாமாக இறக்கட்டும், அல்லது போரில் சென்று அவர் மடியட்டும். ஆண்டவரால் திருப்பொழிவு செய்யப்பட்டவர் மேல் நான் கை வைக்காதபடி ஆண்டவர் என்னை காப்பாராக. எனவே அவர் தலைமாட்டில் இருக்கும் அந்த ஈட்டியையும் தண்ணீர் குவளையையும் எடுத்துக்கொண்டு நாம் புறப்படுவோம் என்றார். அவ்வாறே தாவீது சவுலினுடைய தலைமாட்டில் இருந்த ஈட்டியையும் தண்ணீர் குவளையையும் எடுத்துக்கொண்ட பின் அவர்கள் புறப்பட்டு சென்றார்கள். ஒருவரும் அதை காணவும் இல்லை, அறியவும் இல்லை, ஒருவரும் விழித்து கொள்ளவும் இல்லை. ஆண்டவர் அவர்களுக்கு ஆழ்ந்த உறக்கத்தை அளித்திருந்தபடியால் அவர்கள் எல்லாரும் தூங்கிக் கொண்டிருந்தார்கள். பின்பு தாவீது கடந்து சென்று தொலைவிலிருந்த ஒரு குன்றின் மீது நின்றார். அவர்களுக்கிடையே மிகுந்த இடைவெளி இருந்தது. அங்கிருந்து படை வீரர்களையும் நேரின் மகன் அப்னேரையும் தாவீது கூப்பிட்டு, அப்னேர், நீ மறுமொழி சொல்ல மாட்டாயா என்று கேட்டார். அப்னேர் அதற்கு, அரசரை நேராக அழைக்கும் நீ யார் என்று கேட்டான். அப்பொழுது தாவீது அப்னேரிடம், நீ வீரன் அல்லவா? இஸ்ரேலில் உனக்கு நிகரானவன் யார்? பின் ஏன் நீ உன் தலைவனாகிய அரசரை விழித்திருந்து காக்கவில்லை? மக்களில் ஒருவன் உன் தலைவராகிய அரசனை கொல்ல அங்கு வந்தானே, நீ செய்த இச்செயல் சரியன்று. ஆண்டவரால் திருப்பொழிவு செய்யப்பட்ட உங்கள் தலைவரை நீங்கள் விழித்திருந்து காக்க தவறியதால் நீ சாவுக்கு உள்ளாவாய் என்று வாழும் ஆண்டவர் ஆணையிட்டு கூறுகிறேன். அரசரின் ஈட்டியும் அவர் தலைமாட்டிலிருந்த தண்ணீர் குவளையையும் இப்பொழுது எங்கே உள்ளன என்று பார் என்றான். சவுல் தாவீதின் குரலை அறிந்து கொண்டு, என் மகன் தாவீதே, இது உன் குரல் தானா என்று கேட்க, அதற்கு தாவீது, என் தலைவராகிய அரசரே, இது என்னுடைய குரல்தான் என்றார். மீண்டும் அவர், என் தலைவராகிய நீர் உம் அடியானை இப்படி பின்தொடர்ந்து வருவது ஏன்? நான் என்ன செய்தேன்? என்னிடம் உள்ள குற்றம்தான் என்ன? ஆதலால் இப்பொழுது அரசராகிய என் தலைவர் தம் அடியானின் வார்த்தைகளை கேட்பாராக. ஆண்டவர் உம்மை எனக்கு எதிராக ஏவிவிட்டிருப்பின் அவர் என் பழியை ஏற்றுக்கொள்ளட்டும். மனிதர்கள் அப்படி செய்திருந்தால் அவர்கள் ஆண்டவர் திருமுன் சபிக்கப்படுவார்களாக. ஏனெனில் நீ சென்று வேற்று தெய்வங்களை வழிபடு என்று அவர்கள் கூறி நான் ஆண்டவருடைய உரிமையில் பங்கு பெறுவதிலிருந்து என்னை இந்நாளில் துரத்துவிட்டார்கள். ஆதலால் ஆண்டவர் திருமுன்னிலைக்கு நெடுந்தொலைவில் உள்ள நிலத்தில் என் இரத்தம் சிந்தப்படாதிருக்கட்டும். ஏனெனில் மலைகளில் ஒரு கௌதாரியை வேட்டையாடுவது போல இஸ்ரேலின் அரசர் ஒரு தெள்ளுப்பூச்சியை தேடி வந்துள்ளார் என்றார். அப்பொழுது சவுல், நான் பாவம் செய்துள்ளேன். என் மகன் தாவீதே, திரும்பி வா. என் உயிரை இன்று நீ இவ்வளவு மதித்தபடியால் இனி உனக்கு நான் எத்தீங்கும் செய்ய மாட்டேன். இதோ நான் மூடத்தனமாய் நடந்து பெரும் தவறு இழைத்துள்ளேன் என்றார். தாவீது மறுமொழியாக, அரசரே, உம் ஈட்டி இதோ உள்ளது. இளைஞரின் ஒருவன் இப்புறம் வந்து அதை கொண்டு போகட்டும். அவரவர் நீதிக்கும் உண்மைக்கும் ஏற்ப ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் கைமாறு அளிப்பார். இன்று ஆண்டவர் உம்மை என்னிடம் ஒப்படைத்ததும் ஆண்டவரால் திருப்பொழிவு செய்யப்பட்டவர் மேல் நான் கை வைக்கவில்லை. இன்று உம் உயிர் என் கைகளில் மிகவும் மதிப்பு வாய்ந்ததாக இருந்தது போல் என் உயிரும் ஆண்டவர் கண்களுக்கு அருமையாய் இருப்பதாக. அவரே என்னை எல்லா இக்கட்டுகளிலிருந்தும் விடுவிப்பாராக என்றார். அப்பொழுது சவுல் தாவீதை நோக்கி, என் மகன் தாவீதே, நீ ஆசி பெறுவாயாக. நீ பல காரியங்களை செய்வாய்.
அவை அனைத்திலும் வெற்றி பெறுவாய் என்று வாழ்த்தினார். பின்னர் தாவீது தம் வழியே செல்ல சவுல் தம் இருப்பிடம் திரும்பினார். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.